ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தி நிலன்பெறை போலும் ஏற்றனை நந்தி மகண்டனை ஞான குழந்தினை புண்டில் வைத்தடி போற்றுகின்றேன். அங்கணன் கைலை காக்கும் அகம்படி தொழில்மை புண்டு நம்குரு மரபிற்கெல்லாம் முதல் குருநாதனாகி பங்கையர் துளவு நாரும் ஏத்திர படைபொருத்த செங்கை எம்பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி போற்றி. ஒன்று கண்டீர் உலகுக்கு ஒரு தெய்வமும் ஒன்று கண்டீர் உடலுக்கு உயிராவதும் நன்று கண்டீர்க்கு நமசிவாயப்பழம் அது தின்று கண்டீர்க்கு தித்தித்தவாறே. திருச்சிற்றம்பலம் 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 திருச்சிற்றம்பலம். புள்ளியர்கோன் எப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாலி திருநாவலூர் வன்றொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தால் போற்றி போற்றி. சைவத்தின் மேற் சமயம் வேறில்லை அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேற் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் பொய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாளியம் உயிர் துணை. தொல்லை இரும்பிரவி சூழும் தலைநீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதை எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் எனும் தேன். திருச்சிற்றம்பலம். நமசிவாய வாழ்க நாதன் தாள் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க வேகங்கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க கரங்குவிவார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்று அதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணன் தன்னை முண்டை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலார் கழலிறங்கு விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொழியாய் எண்ணிரண்டெல்லை இலாதானே நின் பெருஞ்சு பொல்லா வினை என் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமட்டுள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனை வெய்யாய் தனியாய் ஐயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானை அஞ்ஞானன் தன்னை அகழ்விக்கும் நல்ல அறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பி நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானை மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கரந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனோரி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினை என் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் எனும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புல அழுக்கு மூடி மலஞ்சரும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் மஞ்சனையை செய்ய விளங்கும் மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல் நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாகி தந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனை மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரி ஏசனே தேனார் அமுதே சிவபுரனை பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனை நேச அருள் புரிந்து நெஞ்சில் வங்சம் கெட பெயராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ள தொழிக்கும் ஒளியானே நீராய் உருக்கிய நாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனை அண்டம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே கூட்டமே ஞானத்தால் கொண்டுணர்வார் தம்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வு போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனை காக்கும் எம் காவலனை காண்பரிய பேரொழி ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உன்னார் அமுதே உடையான் வெற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரனேயோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமை கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானை நல் இருளில் நட்டம் பயின்றாடும் நாதனை தில்லையுள் கூத்தனை தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லரு அரியானை சொல்லி திருவடிங்க சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப்பன் என்று சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப்பன் என்று சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப்பன் என்று. திருச்சிற்றம்பலம். என்பு நைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பெனும் ஆறு கரையது புரள நண்புலன் ஒன்றி நாதவென்றரற்றி உரைதடுமாறி உரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டி திருதய மலர கண்களி கூற நுண்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தலைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி மெய்தரு வேதியனாகி வினைகெட கைதர வல்ல கடவுள் போற்றி ஆடக மதுரை அரசே போற்றி கூடல் இலங்கு குருமணி போற்றி தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்றென காரமுது ஆனாய் போற்றி மூவான் நான்மறை முதல்வா போற்றி சேவார் வெல்கொடி சிவனை போற்றி அடியும் முடியும் இகழி போற்றி அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி காவாய் கனக குன்றே போற்றி கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி கோயிலாய் என் சிந்தை கொண்டாய் போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி சிராப்பள்ளி மேவிய சிவனை போற்றி பராய்த்துறை மேவிய பரனை போற்றி கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி ஆனைக்கா அன்ன போற்றி அண்ணாமலையம் அண்ணா போற்றி கண்ணாரமுத கடலே போற்றி கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி நனவிலும் நாயர்க்கு அருளினை போற்றி அருளிட வேண்டும் அம்மான் போற்றி உரை உணர்வு இறந்த ஒருவ போற்றி முழுவதும் இறந்த முதல்வா போற்றி துரியமும் இறந்த சுடரே போற்றி சந்தன சான்றின் சுந்தர போற்றி சிந்தனைக்கரிய சிவமே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.